Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் கிரகணமானது நடக்க போகுது. அனைவருக்குமே இதை பற்றி தெரியும். இதை பற்றி தெரியலனா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் கெடாமல் இருக்க என்ன மாதிரி உணவுப் பொருளை பதப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் உணவுப் பொருட்கள் கெடாமல் இருக்க என்ன பொருட்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது மற்ற நாட்களை விட கிரகணத்தின் போது நிறைய கெட்டு போக சான்ஸ் இருக்குது. கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடாமல் இருப்பதற்காக தர்பை என்ற உள்ள ஒரு புல்லை வந்து பயன்படுத்தணும் என தஞ்சாவூர் சாஸ்திர பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. உணவுப் பொருட்களுக்கும் இந்த தர்பை புல்லுக்கும் எப்படி இப்படி ஒரு கனெக்ட் இருக்குது, இந்த தர்பை புல்லை என்ன மாதிரி நாளை நாள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் அந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் தர்பை புல்லை பயன்படுத்துங்க. வாங்க பார்க்கலாம். உணவுப் பொருட்கள் கெடாமல் இருப்பதற்கு தர்பை புல் நாளை நாள் பயன்படுத்தலாம் என தஞ்சாவூர் சாஸ்திர பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்திருக்கு. இது குறித்து இந்த பல்கலைக்கழகத்தின் உயிரிய தொழில்நுட்பத்துறை முதுநிலை உதவி பேராசிரியர் வந்து ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் தெரிவித்த அந்த ஹைலைட்டான கருத்துக்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நானா தொழில்நுட்பம் பல அறிவியல் தொழில்நுட்ப துறைகளில் எண்ணற்ற மாற்றங்களை உருவாக்கி இருந்துகிட்ருக்கு. நானா தொழில்நுட்ப ஆய்வு வந்து விண்கலன் போன்ற உயர்ந்த தொழில்நுட்ப துறைகள் பற்றிய இதை வந்து புரட்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்திய பாரம்பரிய வழக்கங்களில் நானா தொழில்நுட்ப ஆய்வில் பங்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தொன்று தொட்டு வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய தொழில்நுட்ப கணிச்சது கண்டிப்பாக வந்து மேக்சிமம் உண்மையாக மட்டும்தான் இருக்கும். பொதுவாக கோயில்கள்லையும் இல்லத்துலேயும், அதாவது நம்மளுடைய வீட்லேயும் உணவு பதார்த்தங்கள் பிரசாதமாக அளிக்கப்படும் போது தர்பை புல் கொண்டு புனிதமாக்கப்படுகிறது என்பது ஒரு இதுவாக சொல்லப்படுது. மேலும் நாளைய இந்த கிரகண காலங்களில் நொதிக்கக்கூடிய தன்மையுடைய உணவுப் பொருட்கள் கெடாமல் இருப்பதற்காக அவற்றில் எல்லாத்திலுமே தர்பை புல்லை போடணும் என்று சொல்லப்படுது. ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஃபாலோ பண்ணி நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அந்த பயனை நாமளும் அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் தர்பை புல் போடக்கூடிய வழக்கத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த புல்லை அந்த போட்ட உணவுலேருந்து நீக்கிவிட்டு பின்னர் அந்த உணவு உண்பதற்கு நாம் தகுந்ததாக இருக்கும் என்று குறிப்பிடப்படுது. அதனால் தர்பை புல் போட்ட உடனே அந்த உணவு வந்து கெட்டு போயிடும் அப்படின்ட்டுலாம் நினைக்க வேண்டாம். தர்பை புல்லே கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்காக நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு புல். இந்த புல்லை நாம் உணவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அதை எடுத்துட்டு திரும்ப அந்த உணவை உண்பதற்கு நமக்கு கரெக்டாக இருக்கும் என்று குறிப்பிடப்படுது. தர்பை புல்லுல தன்மையை கண்டறிய சாஸ்திர பல்கலைக்கழகம் ஆய்வு மேற்கொண்டிருக்கு. பல தாள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு இதன் மூலிமா தெரிவிக்கிறாங்க. தர்பைகளுடைய செயல்பாட்டை புரிந்து கொள்ள கெட்டி பசுந்தயிர் எவ்வாறு நொதிக்காமல் இருக்கிறது என்பது விளக்கம் செய்வதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அருகம்புல், மூங்கில் முதலான மேலும் 5 வகை புல்கள் அவற்றின் நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மை, நீர் ஒட்டாத இயல்பு ஆகிய தன்மைகளுடைய அடிப்படையில் முடிவுகளை உப்பு நோக்கி பார்ப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதாவது ஒப்பு நோக்கினா அது எந்த மாதிரி கெடாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அணுக்கூறு நுண்ணோக்கியின் மூலம் உற்று நோக்கும்போது விளக்கத்தக்க நானா நுட்புக்கூறுகள் படிநிலை இயல்புகளாக தர்பை புல்லின் மேற்பரப்பில் காணப்படுகிறது. இந்த வகையான இயல்புகள் மற்ற புல் வகைகளை விட இதில் அதிகமாக காணப்படுது. மேலும் பசுந்தயிர் உள்ள நொதில்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் தர்பை புல்லின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த இதை ஈர்க்கப்படுது. ஸோ கிரகண காலங்களில் இதனால தான் பூமிக்கு வரக்கூடிய ஊதா, புற ஊதா கதிர்வீச்சுக்கள் குறைந்து விடுகிறது. தர்பை புல் பயன்படுத்தும் போது இந்த கதிர்வீச்சுக்களுக்கு இயற்கையான நுண்ணுயிர் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையானது இருக்கிறது. எனவே முற்காலத்தில் குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத நிலையில் நொதிக்கக்கூடிய தன்மையுடைய உணவுப் பொருட்களான தயிர், மாவு போன்றவற்றை கிரகண காலத்தில் கெடாமல் இருப்பதற்கு தர்பை புல்லானது அதில் போடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள, இந்த தர்பை புல்லு தான். தர்பை பொருள் சேர்க்கறதுனால உணவுப் பொருட்களுடைய சுவையோ நிறமோ மாறுவது கிடையாது. அது கெடாமல் மட்டும் பாதுகாக்கிறது. உணவுப் பொருட்கள் கெடாமல் இருக்க வேதிப்பொருட்களை உபயோகிக்கிறதற்கு பதிலாக தர்பையை நாளை நாள் உபயோகிக்கலாம். மேலும் தர்பையின் படிநிலை பற்றி இப்போ நான் இந்த வீடியோவில் அவங்க சொன்ன எல்லா மருத்துவ பயன்பாட்டையும் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் தர்பை புல்லை பயன்படுத்துருங்க. ஸோ இவ்வளோ நேரம் தர்பை புல் பயன்படுத்துவதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு சந்திர கிரகணத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் நாளை நாள் நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். நாளை நாள் செப்டம்பர் 18ஆம் தேதி இந்த சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய பூமியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக நாளை நாள் கருதப்படுது.
அதனால் இந்த கிரகணம் நாளை நாள் சாதாரண கிரகணமாக கருதப்படுவதில்லை. பொதுவாக சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ ரெண்டுமே உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்தோடு பார்க்கப்படக்கூடிய முக்கிய நிகழ்வாகும். இந்த ஆண்டில் மொத்தம் 2 சந்திர கிரகணங்கள் நடக்கும். அதில் ஆல்ரெடி ஒன்று மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. மேலும் நாளை நாள் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது பகுதி நேர சந்திர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. அட் the same time நாளை நாள் இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 6:11 மணிக்கு தொடங்கி கரெக்டாக காலையில் 10:17 மணிக்கெல்லாம் வந்து முடிவடையுது. கிட்டத்தட்ட இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவே 4 மணிலிருந்து 6 நிமிடங்களாக இருக்கும் என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனால் வெளிநாடுகளில் தெரிய சான்ஸ் இருக்குது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் இரவு நேரங்கிறதுனால சிறப்பாக பார்க்க முடியும். இந்தியாவில் ஒரு சில பகுதிகளில் இந்த கிரகணம் நடக்கும்போது பெனுபிரல் கட்டம் மட்டும் தெரியும். அது எந்தெந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் ஒரு பகுதி கட்டமாக பெனுபிரல் மட்டும் தெரியும். ஆக மொத்தம் கிரகணம் நடக்கக்கூடியது வந்து இந்த மாதிரி தான் நாளை நாள் இருக்க போகுது. இந்த கிரகணத்தின் போது செய்யக்கூடாத சில குற்றுகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பயணங்கிறது சிம்பிளாக தான் சொல்கிறேன். எங்கேயுமே நாளை நாள் வெளியே போகக்கூடாது. எங்கே வெளியே போனாலும் அது உங்களுக்கு பேர ஆபத்தை கொடுக்கும். அதனால் கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்கிறதோ உரிக்கிறதோ இந்த மாதிரி வேலையை செய்யக்கூடாது. மெயினாக உணவு உண்ணக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தின் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அடிபடக்கூடாது. அடிபட்டதுன்னா சீக்கிரம் ஆறாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் கிரகணத்தின் போது நாளை நாள் கர்ப்பிணிகள் வந்து மெயினாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவங்க கூட ஏதாவது போயிட்டு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களுக்கு அதிகமான பிரச்சனை இருக்குது. நாளை நாள் கர்ப்பிணிகள் வெளியே போகிறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் வந்து கத்தி, கத்திரிக்கோல், கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறது கூடாது. அதில் பயன்படுத்தி சின்ன காயம் ஆனாலும் அது ஆறுறது ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவு அந்த மாதிரியான பொருட்களை நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் கிரகணத்தின் போது ஊசியில் வந்து நூல் கோக்கிறது, தையல் வேலை பார்க்கறது இந்த மாதிரி நாளை நாள் செய்யக்கூடாது. இதெல்லாம் நாளை நாள் செய்யக்கூடாது என்று மெயினாக உங்களுக்கு அடித்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்கலாம். மெயினாக நாளை நாள் கிரகணத்தின் போது உணவுப் பொருள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அந்த தர்பை புல்லை பயன்படுத்துங்க.
தர்பை புல் எல்லா இடங்கள்லையுமே வந்து கிடைக்கும். மெயினாக கோவில்களில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த தர்பை புல்லை வாங்கி அதை அப்படியே உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயுமே நாலு நாள் போட்டு வைத்துடுங்க. ஸோ கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நாலு நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அது மட்டும்தான். அதை ஃபாலோ பண்ணி பயனடைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி இதை பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.